மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, நம்மளுடைய பழமொழி ஒன்று, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம், ஒரு பானை சோத்துக்குள் ஒரு சோறும் விஷம். அப்படின்னா இப்போது இன்றைக்கி நம்மளுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, உறவினர்கள் இருப்பாங்க, மற்ற வட்டாரம் இருக்கும் நம்மளுக்கு இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா நிறைய நல்லவங்க இருப்பாங்க. அது யாராவது இந்த 1-2 பேர் விஷமாக இருப்பாங்க. நம்மளை முதுகில் குத்துறது, வேறு மாதிரியாக பேசுறது, இதெல்லாம் நிறைய நடக்கும். ஸோ அவங்க இனம் கண்டுபிடிச்சி நீங்கள் முன்னெச்சரிக்கையாக அவங்ககிட்டேருந்து விலகி இருக்கிறது மிகவும் சிறப்பு தரும். நீங்கள் அவங்க கூடயே இருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அழகாக வச்சு, உங்கள் லாங்குவேஜ் சொன்னாக்கா அழகாக வச்சு செஞ்சுட்டு போயிடுவாங்க. அதனால் மிகவும் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. இது நண்பர்கள் வட்டாரத்தில் மட்டும் இல்லை, உறவினர்கள்லையும் இது நிறைய இது நடக்குது. நீங்கள் ஒரு இடத்துல இருந்திருக்க மாட்டீங்க, நீங்கள் அந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி ஒரு முடிவை நீங்கள் செய்யணும் சொல்லியிருக்க மாட்டீங்க. ஆனால் நீங்கள் சொன்னதாக செஞ்சு ஒரு மிகப்பெரிய தப்பாக செஞ்சுட்டு போயிடுவாங்க. நாம் சொன்னதாக இருந்துச்சு. 6 மாதம் 7 மாதம் கழிச்சு நமக்கு தெரியும், என்னடா நம்ம இடத்துல இல்லவே இல்லையே, நம்ம தான் எப்பயும் விலகிட்டோமே, நம்ம பேரை சொல்லி இது மாதிரி செஞ்சுருக்காங்களேன்னு சொல்லிட்டு நமக்கு அதான் தெரிய வரும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு சில காலகட்டம் தெரியும் போது முன்னாடியே நிரந்தரமாக அவங்ககிட்ட நீங்கள் விலகி செல்வது உங்களுக்கு சிறப்பும் பாதுகாப்பும் அமைதியும் சந்தோஷமும் தரும். அந்த மாதிரி ஒரு நட்பும் அந்த மாதிரி ஒரு உறவும் உங்களுக்கு இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. அவங்க உங்களை விட்டு போனால் கூட பெரிய கும்பிடு போட்டு அடிச்சு விட்ருங்க, அவ்வளோதான். டேப்பா நீ போயிட்டியா, டேப்பா ஆளை விட்றான்ட்டு. ஓகே, மீண்டும் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.